எல்லாருக்கும் வணக்கம். எப்பவும் நன்றிலாம் சொல்ல தான் வீடியோ போடுவோம். நார்மலாக வந்து இஷ்யூ பேசுறதுக்குலாம் வீடியோ போட்டதில்லை. பட் இருந்தாலும் ஒரு சில இஷ்யூ பேசலாம், அதுக்காகவும் வீடியோ போடலாம். ஏன்னா நானும் கொஞ்ச நாளாவே பார்த்துட்டு இருக்கேன், பயங்கர ஒரு டார்ச்சருக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. நம்மளை டார்ச்சர் பண்ணால் நம்ம அரசியல்வாதி, அரசியலுக்கு வரும்போதே நம்ம எல்லாத்தையுமே மறந்து வச்சுட்டு தான் வரோம். குடும்பமாக இருக்கட்டும், நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்பு இதெல்லாம் தாண்டி பொலிட்டீஷியனாக பப்ளிக்கு வெளியில வந்துட்டோங்கும்போது எல்லாத்துக்கும் தான் நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் ஓகே. பட் நம்ம கூட இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, அது மெயினான விஷயம். ஏன்னா நம்ம ப்ரொடெக்டிவாக இருக்கிறோங்கிறத தாண்டி நம்ம வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கணும். ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அதுதான் ஒரு நல்ல எண்ணங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மினிஸ்டராக இருந்தப்ப நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனையெல்லாம் தந்தாங்க, அதெல்லாம் வந்து நம்ம எதையுமே வெளிக்காட்டிக்காம ரொம்ப நாசுக்காக வெளில வந்துட்டோம். இன்றைக்கும் அந்த அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் யாருன்னு பேர்லாம் சொல்ல விரும்பல, எல்லாரையும்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும்லாம் தேர் வெரி ஜெம், நம்ம எல்லாரையும் தப்பாக சொல்லிட முடியாது. நான் சொல்றது ஒரு ஆள் ரெண்டு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் அதாவது இதனால ஒன்றுமே கிடையாது, நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அலைச்சல், அதாவது நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்களாமா, அதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன வருத்தமான விஷயம்னா, இதுல ஒரு எதுவுமே தெரியாத ஒரு பப்ளிக், அவங்கள வந்து பாவம் கஷ்டப்படுற ஒருத்தங்களை தேவையில்லாம இதுக்குள்ள கொண்டு வரீங்க. தயவு செய்து திருப்பியும் சொல்றேன், ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இவ்வளோ பேசிட்டு அந்த வார்த்தையை கூட சொல்லாம போறேன். அது எங்க ஐயா என்ஆர் ஐயாக்காக மட்டும்தான். அவருக்காக தான் நிறைய பொறுத்து போயிட்டு இருக்கேன். பாவம் அவரே நிறைய பொறுத்து போயிட்டு தான் இருக்காரு. பட் சொல்றேன், எல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு அமைச்சர்கள் கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் இன்னொரு 8 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மக்களுக்கு எப்பயாவது போய் நல்லபடியா செஞ்சுட்டு வேலையை பாருங்க, என்னையும் வேலை பார்க்க விடுங்க. என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. ஒரே பொண்ணு தான், நம்மளுக்கு குடும்பம்னா நம்ம அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க தான், அவங்கள பார்த்துக்கிறது என்னோட கடமை. அதெல்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத செலவு. ஒரு 10,000 ரூபா ஒரு வக்கீல் கொடுக்குறோம், அதை என் கூட நிற்கிறேன் அவனுக்காவது பாவம். நம்ம பசங்க அவ்வளோ பேர் கஷ்டப்படுறானுங்க, செஞ்சு உதவி பண்ணலாம், படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டலாம், எவ்வளோ இருக்குது. இந்த மாதிரி நல்லதாக 4 விஷயம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.